அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் நாலு ஏக்கரை சமசதுரமான பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தானுங்க. பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நாலு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கும் பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ச அருமையான பூமிங்க. சமசதுரமான பூமி, ப்ளைன் லேண்டாக தான் வருதுங்க. சர்வீஸோ கிணறோ எதுவுமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வராதுங்க. ப்ளைன் லேண்டாக வருது. பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இந்த பூமிக்கு வந்து இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு அடிக்கு மேலே தார் ரோடு பேஸில் வருதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்துப்படி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே ஆகும், தோப்பு பண்ணுறதுக்குமே அருமையான இடம்ங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான இடம். அக்கம் பக்கம் சுற்றுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தானுங்க. ஊரடி பூமியாக வந்துடுது. சரௌண்டிங் பார்த்திங்கன்னா இது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தோப்புங்க. ஃபார்ம் ஹவுஸ் தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எந்நேரமே மக்கள் புழக்கம் இருக்கக்கூடிய அருமையான ஒரு இடம் இது. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலிங்லேயே இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரீச் ஆயிடலாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியோடு இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட்டு கூட போடுறதுக்கு ஆகுங்க. லே அவுட் போடுற பர்பஸுக்கு கூட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட்டபுள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ அக்ரிகல்ச்சர் ப்ராப்பர்ட்டிக்கோ எல்லாமுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய அருமையான இடம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மக்காசோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற வாட்டர் சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா மக்காசோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சாய்ஸ்க்கு எந்த எல்லா ஒரு கல்டிவேஷனுமே பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலு ஏக்கராங்க டோட்டலு. ஒரு ஏக்கராவோட விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்துட்டு பூமியை பிடிச்சது அப்படின்னா அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.